வணக்கம். எம்மை பொறுத்தவரையிலும் ஒரு சுற்றாடலில் பல விலங்குகள் காணப்படுகின்றன. அதில் சமூகமாக வாழுகின்றது சில விலங்குகளின் கூட்டம். அதில் தேனீக்கள், கரையான்கள், எறும்புகள் போன்றவை ஒரு சமூகமாக வாழுகின்றன. தேனீக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்குள்ளேயே ராணி தேனீ, ராஜா தேனீ, போர் வீரர்கள், வேலையாட்கள் என்று நாலு வகையாக வகுக்கப்படுகிறது. அவர்களுடைய சமூக கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. கரையான் புற்றுக்களை அம் தேனீ பு தேனீக்கள் கரையான்கள் எப்படி கரையான் புற்றுக்களை அமைத்து வாழுகின்றனோ அதே போல தான் தேனீக்களும். இதில் இந்த ராணி தேனீ என்பது ஒரு ஒரு சிறிய தேனீ முதலில் இருந்து முட்டையிலிருந்து உருவாகி வந்தவுடன் அது தெரிவு செய்யப்படுகிறது. அவர்களுக்குள் தே அவர்களுக்குள் தேனீ சமூகத்தில் தெரிவு செய்யப்பட்டு ராணி தேனீ இனத்தை பெருக்குவது தான் அதனுடைய நோக்கம் என்பதால் அதற்கு ஊட்டச்சத்துக்கள், விசேடமான ஊட்டச்சத்துக்கள் கொடுத்து விசேடமாகவே வ உருவாக்கப்படுகிறது ராணி தேனீக்கள். அது உருவத்தில் பெரிதாகவும் இருக்கும். பலவிதமான உணவுகள், சத்துக்கள் கொடுத்து உருவாக்கப்படுகிறது. அப்படித்தான் போர் வீரர்கள் போர் வீரர்கள் அவர்கள் காவ அவர் தான் நமது தாக்குதல் நடத்துவது. நாம் தவறுதலாக தேனீ கூட்டுகள் இருக்கும் இடத்தில் போய் ஏதாவது இலைகளை தட்டிவிட்டால் போதும், எல்லோரும் ஆவேசம் கொண்டு நம்மை விரட்டி விரட்டி தாக்குவார்கள். அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒற்றுமையும் போர்க்குணமும் தமது பாதுகாப்புக்காக அவர்கள் செய்கின்ற அந்த நடவடிக்கை. ஆண் தேனீயை பொறுத்தவரையில் அது அதுவும் இனப்பெருக்கத்தோடு தனது சந்ததியை உருவாக்குவதோடு சம்மந்தப்பட்டது. வேலையாட்கள் தான் அந்த முட்டைகளை பராமரிப்பது, தேன்களை அந்த அறுகோண வடிவமான தேன் பதகளிலே சேகரித்து வைப்பது, மெழுகு பொருள் கழிவு இதில் உற்பத்தி செய்வதை அதை ப சரிப்படுத்துவது, அப்படி பல அலுவல்களையும் செய்கின்றன. இதுதான் இந்த சமூக கட்டமைப்பு என்பது. மனித வாழ்க்கைத்தான் சமூக கட்டமைப்பு இருக்கிறது என்றல்ல, அவர்கள் கூட தங்களுக்குள் ஒரு சமூக கட்டமைப்பை உருவாகி அவர்களுடைய அந்த தனி நாடு அந்த தேன்கூடு தான் தேன்கூடு தான் அது வழமையாக இயற்கையான பெரிய பெரிய மரங்களிலே, அதிலும் நல்ல பூக்கள் உள்ள சுற்றாடலில் தான் அந்த இடத்தை தெரிவு செய்து அமைக்கிறது. ஆள் நடமாட்டம் குறைந்த இடங்களில் அந்த இடங்களில் பூக்கள் என்னென்ன பூக்களில் இருந்தது தேனை சேகரிக்கிறதோ அந்த தேனின் சுவையும் அதில் உள்ள கூறுகளும் போசாக்குகளும் சிறிது வேறுபடுகிறது. ஒரு சில பூக்கள் அந்த பூக்களுடைய அந்த மணம், அந்த தன்மை அந்த தேனிலையும் காணப்படும். சில இப்போ உதாரணமாக இலுப்பம் பூக்கள் என்றால் அது அதற்கேற்ற மாதிரி அந்த தேனும் ஒரு வித்தியாசமான தன்மையை காட்டும். அந்த சுத்தமான தேனை இனங்காணுவதும் ஒரு பிரச்சினை. அதை கண்டுபிடிப்பதற்கு கூட பல வழிகள் சொல்லுகிறார்கள். ஒரு ஈக்கில் எடுத்து ஒரு துளியை தண்ணிக்கு விட்டால் அது அப்படியே க கரை அடியில் போய் கரையாமல் இலகுவில் நிற்கும் என்று சொல்லுகிறார்கள். இப்படி தேனை விட்டு பார்த்தும் பல மேற்பரப்பில் ஒரு கண்ணாடி தட்டில் விட்டு பார்த்தும் இருக்கிறது. ஆனால் இன்று வந்து அநேகமாக ஏமாற்று மோசடி தான் நடக்கிறது. சீனி பானியை காய்ச்சி அதற்குள் மெழுகுகை து சிறு துகள்களாக வெட்டி போட்டு, வேணுமெண்டா இறந்து போன தேனியிலும் ஒன்று ரெண்டை பிடிச்சு தேன் போத்தலுக்குள் போட்டு விட்டால் அது ஏதோ இயற்கை தேனிலிருந்து எடுத்த மாதிரி இருக்கும். இப்படித்தான் மோசடிகள் நடக்கிறது. சுத்தமான தேன் என்று சொல்லி வாங்கினால் அங்கே சுத்தம் இல்லை. ஏன் உணவுப் பொருட்கள், பெரும்பாலான உணவுப் பொருட்கள் இன்று சரியான த மக்களுக்கு ஏற்றதாக, நுகர்வோருக்கு ஏற்றதாக இல்லை. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு ரசாயன பொருள் கலப்பாக வருகிறது. அதுதான் ஒரு நிறத்துக்காக சில பொருட்கள் கலக்கப்படுகிறது. அழகான நிறங்களை பச்சை, சிவப்பு, மஞ்சள் என்று பார்த்து குழந்தைகளுக்கு வாங்கி இனிப்பு வகைகளை கொடுக்கும்போது அந்த இனிப்பு வகைகளில் நிறத்துக்காக சில ரசாயன பொருட்கள், சுவைக்காக சில ரசாயன பொருட்கள், வாசத்துக்காக சில ரசாயன பொருட்கள், பழுதாகாமல் நீண்ட காலம் இருப்பதற்காக சில ரசாயன பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. இவற்றினால் தான் இப்பொழுது புற்றுநோய் போன்ற நோய்கள் எல்லாம் நிறைய உருவாகி கொண்டிருக்கிறது. இதுபோலத்தான் பிராய்லர் கோழியை எடுத்தாலும் அதற்கு ஒரு ஊசி மருந்து மூலம் அதனுடைய தச வளர்ச்சியை விரைவாக தூண்டுவதற்காக சேர்க்கப்படுகிறது. கால்நடைகளில் இற மாமிசம் பிராணி தருகின்ற பிராணிகளில் அவனுடைய வளர்ச்சியை அசுர வேகத்தில் விருத்தியடை செய்வதற்காக பல ரசாயன மருந்துகள் உணவு மூலம், ஊசி மூலம் சேர்க்கப்படுகின்றன. வாழை குலைகளை பழுக்க வைப்பதற்கு ஒரு மருந்து, கர பழங்களை நீண்ட காலம் பழுதாகாமல் இருப்பதற்கு ஒரு மருந்து. இப்படியே மாசடைந்து செல்கிறது இந்த உலகம்.